எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam paar சேனலுக்கு வரவேற்கின்றோம். தமிழ்நாடு அரசின் அனைத்து வகை பள்ளிகளிலும் மாணவர் சேர்க்கை பேரணி வழியாக வரும் கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தில் நம் பள்ளியில் புதிதாக சேர இருக்கும் மாணவர்களின் விவரங்களை நம் பள்ளி எமிஸ் வலைதளத்தில் எவ்வாறு பதிவேற்றம் செய்வது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நண்பர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் குரோமை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் emis dot T N schools dot G O V dot in அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. இதில் யூசர் நேம் அப்படின்றதுல உங்கள் பள்ளிக்கான யூடைஸ் நம்பரையும் பாஸ்வேர்டு அப்படின்றதுல உங்கள் பள்ளிக்கான எமிஸ் பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. இதில் மேலே இருக்க த்ரீ லைனை டச் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட் எடுத்தோடனே ஸ்டூடெண்ட் அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் என்ரோல்மெண்ட், அதில் first option students admission campaign academic year ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து அந்த ஆப்ஷனை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா students students admission campaign academic year ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அப்படின்னு இருக்கும். அது கீழே ப்ளூ கலரில் ப்ளஸ் ஆட் அப்படின்னு இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் எடுத்தோடனே name of the student in English. இப்போ உங்கள் பள்ளியில் சேர இருக்கக்கூடிய மாணவரின் பெயரை இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கோங்க. இப்போ மாணவருடைய பெயரை டைப் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்தது டேட் ஆஃப் பர்த், அதை நம்ம செலக்ட் பண்ணணும். அந்த பாக்ஸில் டச் பண்ணதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்ற இயரை வந்து முதல்ல டச் பண்ணுங்கள். இப்போ தேவையான வருடத்தை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது மாதத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது தேதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே செலக்ட் பண்ணதுக்கப்புறம் செட் அப்படின்றத கொடுங்க. இப்போ உங்களுடைய மாணவர் பிறந்த தேதி வந்து இங்கே வந்து ரிஜிஸ்டர் ஆகிடும். அது கீழே வந்து ஜெண்டர், அந்த டவுன் ஏரோ கிளிக் பண்ணிக்கோங்க.
இதில் அந்த மாணவருடைய ஜெண்டர் மேலா இல்லை ஃபீமேலா அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஃபீமேல் செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்தது ரிலேஷன்.
அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் அந்த மாணவருடைய ஃபாதர் அல்லது மதர் அல்லது கார்டியன், இதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஃபாதர் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபாதர்னு செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஃபாதரோடைய நேம் வந்து கீழே வந்து டைப் பண்ணிக்கோங்க.
ஃபாதரோட பெயரை வந்து டைப் பண்ணதுக்கப்புறம் அது கீழே கம்யூனிட்டி, அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மாணவருடைய கம்யூனிட்டியை செலக்ட் பண்ணிக்கோங்க.
கம்யூனிட்டியை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது செலக்ட் the applied class. இப்போ அந்த மாணவர் நம் பள்ளியில் எந்த வகுப்பு சேர்றாரு அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க.
இதில் முதல் வகுப்பை செலக்ட் பண்ணிக்கிறேன்.
அதுக்கடுத்தது அந்த மாணவருடைய எமிஸ் ஐடி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அந்த பாக்ஸை அப்படியே விட்டுருங்க. அதுக்கடுத்தது அந்த மாணவருடைய ஆதார் நம்பர் அதுவும் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அந்த பாக்ஸை அப்படியே விட்டுருங்க. இப்போ அனைத்து டீட்டெயில்ஸையும் ஃபில்லப் பண்ணதுக்கப்புறம் கீழே க்ரீன் கலர் சப்மிட் அப்படின்றத கொடுங்க. இப்போ அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடுச்சு.
இதுபோல் ஒவ்வொரு மாணவர்களின் விவரங்களை பதிவு செஞ்சுட்டு கீழே சப்மிட் கொடுத்துருங்க. அடுத்து பதிவு பண்ண மாணவர்களின் விவரங்களை பார்ப்பதற்கு உங்கள் மொபைலில் பேக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலே இருக்க த்ரீ லைனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்டூடெண்ட் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் first students admission campaign academic year ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜை முழுவதும் பார்ப்பதற்கு மேலே இருக்க த்ரீ டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் டெஸ்க்டாப் சைட் அப்படின்றத எனேபிள் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே ஒரு டேபிள் கொடுத்துருப்பாங்க. இதில் serial number, students name, class, gender, date of birth, father name அல்லது மதர் நேம் இல்லைனா கார்டியன் நேம் இருக்கும். அதுக்கு அடுத்தது எமிஸ் ஐடி இருக்கும். இந்த டேபிளில் நம்ம புதிதாக பதிவு செஞ்ச மாணவர்களின் விவரங்களை பார்த்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த டேபிளை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா மேலே இருக்க க்ரீன் கலரில் எக்ஸல் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த டேபிள் வந்து எக்ஸலில் உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும்.
நண்பர்களே, இது போன்று வரும் கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தில் நம் பள்ளியில் புதிதாக சேர இருக்கும் மாணவர்களின் விவரங்களை நம் பள்ளி எமிஸ் வலைதளத்தில் பதிவு செஞ்சுக்கங்க. நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.